வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுக பாஜக இடையே நிலவி வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். இப்ப மாரிதாஸ் இருக்காரு பார்த்தீங்களா, மாரிதாஸ் அவர்கள் அதிமுகவை விமர்சனம் பண்ணி, அதிமுகன்னு சொல்ல முடியாது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்காரு. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக கூட வந்து ஒரு மறைமுக உடன்படிக்கை செஞ்ச மாதிரி இருக்கு. கடந்த கால நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது, அந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது திமுகவோடு ஒரு மறைமுக ரகசிய கூட்டணியில் இருக்காரோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. தீய சக்தி திமுக அப்படின்னு அந்த கட்சியை, அதிமுக அப்படிங்கிற கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்குறாரு. திமுக எதிர்ப்பை வந்து ரொம்ப பீக்கில் வந்து கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க ஜெயலலிதா அவர்கள். அப்படிப்பட்ட அதிமுக இப்ப வந்து ரகசிய உடன்படிக்கை செஞ்ச மாதிரி இருக்கு, பெருசா திமுகவை எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் வீடியோ வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோவுக்கு சவுக்கு சங்கர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் விமர்சனத்தை முன்வைக்க போக இப்ப மாரிதாஸ் மறுபடியும் இப்ப சவுக்கு சங்கர் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி நேற்று வீடியோ போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை தான் ஒன்றரை வருஷமா சொல்லிக்கிருக்கோம், annamalai இதை தான் சொல்லிக்கிருக்காரு, திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருக்காரு. இப்ப வந்து மாரிதாஸ் அவர்கள் இப்போதாவது இதை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகளும் பங்காளி கட்சிகள், அதனால இந்த இரண்டு கட்சிகளையும் அகற்றிட்டு பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறது annamalai அவர்களுடைய டிமாண்டா இருக்கு. ஸோ இந்த டயத்துல மாரிதாஸ் அவர்கள் அதிமுக திமுகவோடு ரகசிய ஒப்பந்தம் போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்கிறது annamalai க்கு மாரிதாஸ் அவர்கள் ஒரு மறைமுக ஆதரவு கொடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சமூக வலைதளத்துல நிறைய பாயிண்ட்ஸை வந்து நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா நேத்து மாரிதாஸ் அவர்கள் ஒரு கேள்வியை அதிமுக பார்த்து முன் வச்சிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்து முன் வச்சிருந்தாரு. அது என்ன கேள்வி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க போட்டியிடுறாரு? சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. தேர்தலுக்கு முன்பு ஒரு ஆறு மாசம் அந்த தொகுதியில பாஜகவுடைய குஷ்பு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தேர்தல் பணி வந்து பாக்குறாங்க. பாஜக அதிமுகவுடைய கூட்டணியில இருக்கு. அப்ப அதிமுக அந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை பாஜகவுக்கு ஒதுக்காம சம்பந்தமே இல்லாம மிகவும் பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல பலவீனமாக இருக்கக்கூடிய பாமகவுக்கு அந்த தொகுதியை வந்து ஒதுக்குறாங்க. ஸோ இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் கேள்வியை வந்து எழுப்பியிருந்தாரு. நம்ம சரி ஓகே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நம்ம போய் தேடி வந்து பார்க்கும்போது நிறைய புள்ளி விவரங்கள், அதிர்ச்சியான புள்ளி விவரங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டியிடக்கூடிய சட்டமன்ற தேர்தல். அந்த முதல் சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வாங்குறாரு அப்படின்னா, சேப்பாக்கம் தொகுதியில, திருவல்லிக்கேணி தொகுதியில தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தைந்து வாக்குகள் வாங்குறாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமகவுடைய வேட்பாளர் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகள் மட்டும்தான் அவருக்கு கிடைக்குது. இந்நேரம் அந்த தொகுதியில குஷ்பு அவர்கள் களமிறக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு டஃப்பான ஃபைட்டாவது கொடுத்திருப்பாங்க. ஏன்னா அவங்க தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இங்க வந்து வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படி ஜெயிக்கல அப்படின்னாலும் கூட ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்திருப்பாங்க. மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சிருப்பாரு. ஆனா பாமகவுக்கு அந்த தொகுதியை வந்து அதிமுக ஒதுக்குனதுனால பிரம்மாண்டமான வெற்றி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்குது. இதே இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த அந்த இடத்துல ஜெயலலிதா அவர்களோ இல்லை எம்ஜிஆர் அவர்களோ இருந்திருந்தாங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து அதிமுக தான் வந்து களமிறங்கியிருப்பாங்க. அதிமுக அவங்களுடைய வேட்பாளரை தான் களமிறங்கியிருப்பாங்க. இதை வந்து களமிறக்கியிருப்பாங்க. இதை நம்ம நிறைய வரலாறுகளில் வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உதாரணம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து ஜெயலலிதா அவர்கள் யாரை களமிறக்குறாங்க அப்படின்னா சைதை துரைசாமி அவர்களை களமிறக்குறாங்க. அந்த எலெக்ஷன்ல சைதை துரைசாமி அவர்கள் வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோல்வி அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவுடைய வேட்பாளர் ஜேசிடி பிரபாகர் அவர்களை தான் களமிறக்குறாங்க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக. அப்போ இன்னொரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆயிரம் விளக்கு தொகுதியில வந்து ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறாரு. அந்த தேர்தலில் அதிமுக அவங்களுடைய வேட்பாளரை தான் களமிறக்குறாங்க. அப்ப எந்தெந்த இடத்துல எல்லாம் கலைஞரோ இல்லை ஸ்டாலின் அவர்களோ இவங்கெல்லாம் போட்டிடுறாங்களோ அவங்களை எதிர்த்து அதிமுக மேக்சிமம் அவங்களுடைய வேட்பாளர் தான் களமிறக்கியிருக்காங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேர்தலில் போட்டியிடுறாரு. ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து அதிமுகவுடைய ஒரு வலுவான ஒரு கேண்டிடேட்டை அந்த இடத்துல நிப்பாட்டி நிச்சயமா ஜெயிக்கிறதுக்கான காய்களை வந்து நகர்த்திருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தொகுதியில சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில மிகவும் பலவீனமாக இருக்கக்கூடிய பாமகவுக்கு அந்த சீட்டை வந்து ஒதுக்கியிருக்காங்க. சீட்டு கேட்ட bjp க்கு ஒதுக்கல, சீட்டு கேட்காத பாமகவுக்கு அந்த தொகுதியை ஒதுக்கியிருக்காங்களே, என்ன காரணம் அப்படிங்கிறதா மாரிதாஸ் அவர்களுடைய அந்த கேள்விக்கான மறைமுக பின்னணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக ஹியூஜ் மார்ஜின்ல வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாரு அப்படிங்கிறதா அதிமுக மீது வைக்கக்கூடிய ஒரு பிரதானமான குற்றச்சாட்டா இருக்கு. இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா அரவக்குறிச்சி தொகுதி annamalai க்கு ஒதுக்கப்படுது. அரவக்குறிச்சி தொகுதியில பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி அரவக்குறிச்சி தொகுதி. அந்த தொகுதியில பாஜகவுக்கு அந்த தொகுதியை வந்து ஒதுக்குறாங்க அதிமுக. ஏன்னா annamalai அப்பதான் பாஜகவில் வந்து சேர்ந்து மிக வேகமாக வளரக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். annamalai அவர்களுக்கு அப்பவே அவர் கட்சியில சேர்ந்த உடனேயே ஆதரவு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அப்ப annamalai கிணத்துக்கிடவு தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, கோயம்புத்தூர், அங்கேதான் பாஜக வந்து கேட்டிருந்தாங்க அந்த தொகுதியில போட்டிடுறோம் அப்படிங்கிற விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல எந்த தொகுதியும் ஒதுக்க முடியாது, அரவக்குறிச்சி தொகுதியில வந்து அதிமுக பாஜகவுக்கு சீட்டை ஒதுக்குறாங்க. வேற வழி இல்லாம annamalai அவர்கள் அந்த தொகுதியில வந்து போட்டிடுறாரு. சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி அரவக்குறிச்சி தொகுதி. அப்ப ஒன்று, பாஜகவுடைய வளர்ச்சியை தடுக்கணும். திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஹியூஜ் மார்ஜினில் வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாமகக்கு அந்த தொகுதியை ஒதுக்குனது. இதெல்லாம் தான் இப்போ பெரிய ஒரு கேள்வி பொருளாக வந்து மாறி இருக்கு. அதிமுக ஆட்சியில் திமுகவுடைய அமைச்சர்களுக்கு எதிராக பல வழக்குகள் இருந்துச்சு. அந்த வழக்கு விசாரணையை வேகப்படுத்தாம மந்த நிலையில் அந்த வழக்கு விசாரணைகள் நகர்ந்தது. இப்போ திமுக ஆட்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் பெருசாக வந்து எடுக்கப்படலை. அது சட்டமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கையை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கு ஏற்ப அதை வந்து உடனே மாத்துங்க, ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை முன் வச்சது. கோரிக்கை முன் வச்ச அடுத்த நாளே எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான அந்த இருக்கை ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பாஜகவை வந்து எதிர்க்க வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, எனக்கு ஆறுதல் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் ஸ்டாலின் அவர்கள் பேசினது. இது போன்ற விஷயங்கள் தான் அதிமுகவும் திமுகவும் ஒருவேளை ரகசிய பேச்சுவார்த்தை வந்து நடத்திருப்பாங்களோ, பாஜக வளரக்கூடாது, அதுக்காக நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேச்சு வந்து நடத்திருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வலுப்படுத்துது அப்படின்னு இப்ப மாரிதாஸ் அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.